வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் நாநூற்று பதினொன்று முதல் நாநூற்று இருபது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. நீங்கள் முன்பு கொடுத்த மாதிரி உள்ளடக்கத்தையே பின்பற்றி ஒவ்வொரு வரிக்கும் தனித்தனியாக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. நாநூற்று பதினொன்று பொன்மைத் திரையார் பொருளுறு வெளியை அண்மையின் மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. பொன்னொளி போன்ற உயர்ந்த திரையின் மூலம் பொருள்களின் உண்மை வெளி முழுமையாக புலப்படாமல் உயிர்களின் வளர்ச்சி நிலைக்கு ஏற்ப மறைக்கப்படுமாறு அருட்பெருஞ்ஜோதி செய்கிறான். நாநூற்று பன்னிரண்டு வெண்மை திரையான் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. வெண்மையான திரை வழியாக மெய்ப்பதியான பரம உண்மை வெளி உயிர்களுக்கு மிக அருகிலேயே இருந்தாலும் உடனே உணர முடியாதபடி அருட்பெருஞ்ஜோதி மறைக்கிறான். நாநூற்று பதிமூன்று கலப்புத் திரையார் கருதனு பவங்களை அலப்புற மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. பல அனுபவங்கள் கலந்த திரையின் மூலம் உயிர்கள் எண்ணி அனுபவிக்கும் நிலைகள் குழப்பமடையாதபடி அவற்றை வரையறுத்து அருட்பெருஞ்ஜோதி மறைக்கிறான். நாநூற்று பதினான்கு விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடர்ப்புற மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. புலன்கள் சார்ந்த அனுபவ நிலைகள் ஒவ்வொன்றும் தனித்தனி திரைகளால் அடுக்கடுக்காக மறைக்கப்பட்டு உயிர்கள் அவற்றில் சிக்காமல் இருக்க அருட்பெருஞ்ஜோதி நடத்துகிறான். நாநூற்று பதினைந்து தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திர மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. உயிர் தத்துவம், மாயை தத்துவம் போன்ற ஒவ்வொரு தத்துவ நிலையும் தனித்தனி திரைகளால் மறைக்கப்பட்டு அவை காலத்திற்கு முன் வெளிப்படாதபடி அருட்பெருஞ்ஜோதி ஒழுங்கு செய்கிறான். நாநூற்று பதினாறு திரைமறை பெல்லான் தீர்த்தாங்காங்கே அரசுரக்காட்டு மருட்பெருஞ்சோதி. உயர் தகுதியடைந்த இடத்திலேயே அந்தந்த திரை மறைப்புகளை நீக்கி உண்மையை அதிகாரத்தோடு வெளிப்படுத்தும் வல்லமை அருட்பெருஞ்ஜோதி உடையது. நாநூற்று பதினேழு தோற்றமா மாயை தொடர்பரு தருளி நாற்றலைக் காட்டு மருட்பெருஞ்சோதி. தோற்றமாக விளங்கும் மாயையின் பிணைப்பை அறுத்து தூய உண்மை நிலையின் ஒளி மற்றும் ஆற்றலை உயிர்களுக்கு அருட்பெருஞ்ஜோதி காட்டுகிறான். நாநூற்று பதினெட்டு சுத்தமா மாயை தொடர்பரு தருளை அத்தகை காட்டு மருட்பெருஞ்சோதி. சுத்த மாயையுடனான நுண்ணிய பிணைப்பையும் துண்டித்து அதற்கு அப்பாற்பட்ட தூய அருள் நிலையை உயிர்களுக்கு வெளிப்படுத்தும் கருணை அருட்பெருஞ்சோதி. நாநூற்று பத்தொன்பது எனைத்தா நவமுதலெல்லான் தவிர்த்தே அனுக்கிர கம்புரி எருட்பெருஞ்சோதி. அணுவளவு அகந்தை முதலான எல்லா கட்டுப்பாடுகளையும் நீக்கி தூய அனுக்கிரகம் மட்டுமே செயல்படுமாறு அருட்பெருஞ்ஜோதி அருள் புரிகிறான். நாநூற்று இருபது விடய மறைப்பெல்லாம் விடுவித்துயிர்களை அடைவுறத் திரட்டு மருட்பெருஞ்சோதி. புலன் அனுபவங்களால் ஏற்பட்ட எல்லா மறைப்புகளையும் நீக்கி உயிர்கள் தங்கள் உண்மை நிலையை அடைய தெளிவாக வழிகாட்டும் பரம்பொருள் அருட்பெருஞ்ஜோதி என்பதே இவ்வரிகளின் நிறைவான கருத்தாகும்.